தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய வாளமர் கோட்டை அருள்மிகு சுந்தரேஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த திருக்கோயில் பார்த்தீங்க அப்படின்னா காலத்தால் ரொம்பவே பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயில் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா thavathiru kathaiya swamigal அவர்களால் எழுபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கட்டி காக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அரசாங்க உதவியோடையும் சரி, வெளியில் இருக்கக்கூடிய நன்கொடையாளர்களுடைய உதவியோடையும் சரி, இந்த திருக்கோயிலுக்கு மூன்று முறை ஐயா அவங்க கும்பாபிஷேகமானது நடத்தியிருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இந்த பூமியிலேயே தங்கி திருக்கோயிலுக்கும் அங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கும் மிகப்பெரிய அளவில் அவங்க தொண்டு செஞ்சுருக்காங்க. இந்த திருக்கோயில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் வரலாறு சிறப்பு மிக்கது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கான காரணங்களை நம்ம பார்க்கலாம். இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா வாளமர் கோட்டை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதோடைய முன்பான பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வானவர் கோட்டை. அதாவது வானவர்கள், வானத்தில் இருக்கக்கூடிய தேவாதி தேவர்கள் யாராக வேணா இருக்கலாம். அவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு சென்ற தலம் அப்படிங்கிறதுனால வானவர்கள் வந்து வழிபட்ட கோட்டை போன்ற ஒரு இடம்னு வானவர் கோட்டைன்னு அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த திருக்கோயில் பார்த்தீங்க அப்படின்னா விக்ரமசிங்க பாண்டியன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இந்த பக்கம் காட்டுக்கு வேட்டையாட வந்திருக்கான். ஏன்னா இன்றைக்கி நகரமாக இருக்கக்கூடிய பல இடங்களும் முன்பெல்லாம் காடாக தான் இருந்திருக்கு. அது தஞ்சையாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டாரங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடங்களாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய பல திருக்கோயில்கள் பார்த்தீங்க அப்படின்னா காட்டுக்கு வேட்டைக்கு சென்ற மன்னர்களால் தான் கட்டப்பட்ட ஒரு வரலாறானது இருக்கும். அதே போல் தான் இந்த திருக்கோயிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முறை விக்ரமசிங்க பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ராஜா வேட்டையாடுவதற்காக வந்திருக்காரு. ரொம்பவே அவர் இங்கே தாமதமாக வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா விலங்குகள் அவருக்கு எதுவும் கிடைக்கல. சரி, இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் நேரம் ஆலமரத்தடியில் அமர்ந்து இளைப்பாறிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமர்ந்திருந்திருக்காரு. அருகில் இருக்கக்கூடிய குளத்துல தண்ணி குடிச்சிட்டு வந்து இங்கே கிளம்பும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரத்தடியில் ஒரு மிகப்பெரிய சிவலிங்கத்தை பார்த்துருக்காரு. இந்த சிவலிங்கம் என்ன இப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தன்னுடைய உடைவாள் இருக்கு இல்லையா, உடைவாளை எடுத்து கீழே சொருவி வச்சுட்டு சிவலிங்கத்தை அதை தரிசனம் பண்ணிட்டு கிளம்பி இருந்திருக்காரு. அப்போ கிளம்பும் பொழுது தன்னுடைய உடைவாளை எடுக்க முயற்சி பண்ணும் பொழுது அந்த வாளானது தரையிலிருந்து எடுக்க முடியலை. அப்போ இறைவனானவர் மன்னருடைய முன்பு தோன்றி தனக்கான கோயில் இங்கே கட்டும்படி கட்டளையிடுறாரு. மன்னனும் இறைவனுடைய கட்டளையை ஏற்று இந்த இடத்துல ஒரு கோயிலை கட்டி இந்த ஊரிலேயே இருந்து இறுதியில சமாதியும் அடைஞ்சிட்டாரு. இவருடைய திருவுருவமானது இந்த திருக்கோயிலுடைய மேற்கே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய மகனான சுந்தர பாண்டியன் இந்த இடத்துல சுந்தர நாடு அப்படின்னு ஒரு நாடையே உருவாக்கி சுற்றி இருக்கக்கூடிய பல இடங்களை வளம் பொருந்திய இடமா மாற்றுறாரு. இந்த சுந்தர நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா valamarkottai, வரவுக்கோட்டை, காட்டூர், இருநா இருப்பு, கரைமீண்டார், வாண்டையார் இருப்பு, மடிகை, நாக்கான்கோட்டை, செண்பகபுரம், தென்கொண்டார் இருப்பு, பெரண்டார் கோட்டை, துறையூர் போன்ற இடங்கள் உள்ளடக்கியதாக இருக்குது. இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா நடராஜர் சிலை ஒன்று வாங்குறதுக்காக முயற்சியானது பண்ணியிருந்திருக்காங்க. அப்போ இந்த ஊருடைய பக்கத்து ஊரான நாயக்கன் கோட்டை அப்படிங்கிற இடத்துல பூமியிலேருந்து சுமாராக அஞ்சடி உயரம் கொண்ட ஒரு ஐம்பொன் நடராஜர் சிலையானது கிடைச்சிருந்திருக்கு. இந்த சிலைக்கு கலங்காமற் காத்த நடராஜர் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த திருக்கோயிலும் மற்ற திருக்கோயில்கள் போலவே நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகருடைய சன்னதி, முருகனுடைய சன்னதி, விஷ்ணுவுடைய சன்னதி, கஜலட்சுமியுடைய சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதின்னு நடராஜர் சன்னதின்னு மற்ற திருக்கோயில்கள் போலவே அமைந்திருக்கு. இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெயர் நம்ம முன்பு பார்த்தது போலவே அருள்மிகு சுந்தரேஸ்வரர்.
இறைவியோடைய பெயர் சௌந்தர நாயகி. இந்த திருக்கோயிலில் இவ்வளோ நாள் கட்டி காத்த thavathiru kathaiya சுவாமிகளுடைய gurupooja யானது இருபத்தி அஞ்சாம் தேதி பத்தாம் மாதமானது நடைபெறுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெகு சிறப்பாக இங்கே பூஜைகள்லாம் நடைபெற்று அன்னதானமானது வழங்கப்படுது.